Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. பத்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு நீங்கள் கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா நம்ம பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகள் பற்றி தெளிவான விளக்கம் நீங்கள் கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணிவிட்டு போகலாமுங்க. வீடியோ பதிவில் வந்து முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்துங்க, நாலு பல்லுங்க. இன்னும் வந்து ஒரு பதினஞ்சு நாள் அவங்க கன்று போட. நல்ல பெருங்கூட்டான கிடாரிங்க, வட இந்திய கிடாரி. நாலு பல்லு, முதல் ஈத்துங்க. இன்னும் பதினஞ்சு நாள் ஆகும் கன்று போட. மாடு ஒரு பல் சேர்ந்த மாடு என்ன நெட்டு நீளம் இருக்குமோ அந்த அளவுக்கு நல்ல பெருவெட்டில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டிற்கு வட இந்திய சினை ஊசி போடப்பட்டிருக்குதுங்க. வட இந்திய கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. நல்ல பெருவெட்டுங்க, நல்ல குணம். தலையீத்தில் நல்லா பக்குவம் பண்ணீங்க அப்படின்னா வேலைக்கு ஒரு ரெண்டரை டு மூணு வரைக்கும் கூட எதிர்பார்க்கலாமுங்க. நல்ல பா பால் நரம்பு தாரை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி பார்த்திங்கன்னா நல்ல நரம்பு தாரை இருக்குது. நல்ல மடி ஓர்ஸ் இருக்குதுங்க. மாடு நல்ல பெருவெட்டு இருக்குதுங்க. ஒரு பதினஞ்சு நாளில் கன்று போட்டுரும். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. தலையீத்து நாலு பல்லுங்க, பதினஞ்சு நாளில் கன்று போடும். வட இந்திய சினையூசி போட்டிருக்காங்க. வட இந்திய கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம வந்து விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று வந்து ட்ரை தீவனம், இன்னொன்று வந்து வெட்டு தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தைந்து கிலோ எடைங்க. இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு ஈரத்தீவனம் வெட்டு தீவனம் வந்து நாற்பத்தைந்து கிலோ ஐநூற்றி ஐம்பதுக்கும், ட்ரை தீவனம் நாற்பத்தைந்து கிலோ ஆயிரத்தி நூறுக்கும் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. அது தொடர்பான சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு நீங்கள் பதிவுக்கு கீழே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. அடுத்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து காரி கிடாரிங்க. ஐந்து மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ரெண்டு பல்லுங்க. நல்ல குணம்ங்க. தவிடு தண்ணி அருமையாக குடிக்குதுங்க. செனை அஞ்சு மாதம் க உறுதிங்க. ரெண்டு பல்லுங்க. முதல் ஈத்து, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். அடர் தீவனம் ரொம்ப நல்லா எடுத்துக்குதுங்க. நல்ல தோல் நைஸு, தெளிவான ஒரு காங்கேயம் காரி கிடாரிங்க. இதனுடைய விற்பனை விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. தலையீத்தில் காரி கிடாரி வேணும், சுழி சுத்தமாக வேணும், சினை உத்தரவாதத்தோடு வேணும், விலை குறைவாக வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். சினை பார்த்தவங்க கண்ணு நல்லா உருவமாயிருச்சு, அஞ்சு மாதம் முடிஞ்சு ஆறாவது மாதம் தொடங்கியிருக்கலான்னு சொல்கிறாங்க. முன்னாடி கூட கண்ணு போடலாமுங்க. நம்ம வந்து ஐந்து மாதத்துக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். காம்புகள் நாளும் நல்ல மொட்டாட்ட தெளிவான காம்பு அமைப்பில் தரமான ஒரு கிடாரி. வால் வந்து ரொம்ப சன்ன வாளுங்க, நல்ல முகக்கூறான மாடு, தெளிவாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். நீங்கள் வந்து இன்னும் வந்து ஒரு மூணு டு நாலு மாதம் மேய்ச்சிங்கன்னா கூட நாளைக்கு தலையீத்தில் நிறை சனையில் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு கிடாரி விற்கிதுன்னா அந்த விலையில தான் நம்ம இப்போ சொல்லியிருக்கிறோங்க. மேய்க்கிற கூலிக்கும் கட்டுப்படி ஆகும் அப்படிங்கிறக்காக தான் விற்பனை விலை முப்பத்தி ஓராயிரமாக குறிப்பிட்டிருக்குதுங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு வாங்கிக்கலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டு நீங்கள் தேர்வு பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தரப்படுங்க. ரெண்டு பல்லுங்க, தலையீத்து, ஐந்து மாதம் சினை, மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாம். தவிடு தண்ணி அடர் தீவனம் எவ்வளோ வச்சிங்கனாலும் அருமையாக குடிக்குங்க. அந்த மாதிரியான தரத்தில் அருமையான ஒரு கிடாரி. விற்பனை விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. தீவனங்கள் வந்து மற்ற மாவட்டங்களுக்கும் நம்ம அனுப்புகிறோங்க. பார்சல் சர்வீஸ் மூலிமா அனுப்பிட்டுருக்குறோம். ஏ ஒன் பார்சல் சர்வீஸுங்க, மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, ரதி மீனா, இந்த மாதிரியான பார்சல் சர்வீஸில் நம்ம வந்து அனுப்பி வைக்கிறோங்க. அதே மாதிரி மற்ற மாநிலங்களுக்கும் நம்ம வந்து விஆர்எல், ஏபிடி கர்நாடகாவுக்கு வந்து நம்ம ரெகுலராக இப்போ அனுப்பிட்டுருக்குறோங்க. அதனால் வந்து தவிடு உங்களுக்கு எங்கே வேணுனாலும் உங்களுடைய கால்நடைகளுக்கு நீங்கள் மாதம் பயன்படுத்துகிற தீவனத்திலேருந்து ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ குறையுது, பாலோட அளவு குறையாமல் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக இது ஒரு முயற்சி சாம்பிள் எடுத்து நீங்கள் பார்க்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. ஐந்து மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. பாலோட அளவீடு நம்ம நல்லா சௌகரியமாக வேலைக்கு ரெண்டு டு ரெண்டாயிரம் லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்குங்க. நல்ல மடித்தாரைங்க, நல்ல நரம்பு தாரை இருக்குதுங்க. காம்புகள் நாளும் ஓர்ஸாக ஒன்றை கண்ட மாதிரி இருக்குங்க. கோவை மாவட்டத்தில் தான் இருந்ததுங்க. இப்போ தான் வண்டியில் வந்து இறங்குச்சு. இறங்கணுமே நம்ம கயிறு மாற்றிட்டு வீடியோ எடுக்கிறனால கொஞ்சம் பாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். மாடு நல்ல நெட்டு நீளம், நல்ல முகஜாடை, எல்லா பொறுப்பும் இருக்கக்கூடிய ஐந்து மாதங்களான காங்கேயம் மயிலை சினை மாடுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு கறவையில் வேணும். வாங்குகிற மாடு கால் அணைக்கக்கூடாது, காங்கேயங்கன்று போடணும், நாலு காம்பில் பால் வரணும், சுழி சுத்தமாக இருக்கணும், பெண்கள் பிடிக்கணும், இந்த உத்தரவாதத்தோடு வேணும்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. மூன்றாவது ஈத்துங்க, ஐந்து மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். பாலோட அளவீடு கன்றுக்கு போக நாலு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கும். இன்னும் கூடுதலாக கூட வருங்க. நல்ல கறந்த மாடுங்க. கோவை மாவட்டத்தில் இருந்த மாடு. அதனால் இந்த உத்தரவாதங்கள் உண்டு.
மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இதே மாடு ஒரு நாலு நாள் கழித்து நம்ம வீடியோ எடுத்தோம்னா வயிறில் நம்பி இன்னும் ஜம்முன்னு இருக்குங்க. வண்டியில் வந்தோடனே எடுத்ததுனால கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஒடுங்கின மாதிரி இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான கிடாரி கன்றுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. இந்த கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. பன்னிரெண்டு மாதங்கள் வயது, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை பதிமூணாயிரம் ரூபாய். கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. வால் இறக்கம் இருக்குது, காம்புகள் நாளும் மோர்ஸாக இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்கணும்னா மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு காலை ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வரலாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். விற்பனை விலை பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க பன்னிரெண்டு டு பதிமூன்று மாதங்களான செவலை கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லை, மூக்கு குத்தி இருக்குதுங்க. நல்ல தரமான கன்று, நல்ல மாடாக வந்து சேரும். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. பன்னெண்டு டு பதிமூணு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. விற்பனை விலை இருபதாயிரம் ரூபாய். காங்கேயத்தில் செவலை கிடாரி கன்று நல்ல நெட்டு நீளத்தில் தெளிவான கண்ணாக வேணும்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டும் கூட தேர்வு பண்ணிக்கலாம். வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வெளிச்சத்தில் வந்து பாருங்கள். நேரில் வந்தீங்கன்னா கூட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும், முழு தொகை கட்டணுங்கிறது இல்லை. நீங்கள் வாங்குகிற மாடு கன்று உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுத்தால் போதுமானதுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்துங்க, வட இந்திய மாடுங்க. இன்னும் வந்து கன்று ஈனுவதற்கு அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அணைச்சி கறக்கிறனாலும் கறக்கலாம். நல்ல குணமான மாடு, நல்ல பெருவெட்டான மாடுங்க. அதே மாதிரி நிறக்காலில் நல்ல பால் மயிலை நிறத்தில் இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டத்தில் இருந்த மாடு தானுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா லோக்கலில் தெளிவாக ஒரு ஈத்து நல்லா கறந்த மாடு. அதனால் உங்களுக்கு நல்ல மாடு வேணும், உத்தரவாதத்தோடு வேணும், நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு உத்தரவாதங்களோடு வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நல்லா பக்குவம் பண்ணி நல்லா தாலி வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக காலையில் ஒரு நாலு, சாயங்காலம் ஒரு நாலு லிட்டர் வரை கறவை எதிர்பார்க்கலாமுங்க. நல்ல மடித்தொகை இருக்குதுங்க, நல்ல பெருவெட்டு இருக்குதுங்க, நல்ல உடசல் இருக்குது, பால் நரம்பு தார தெளிவாக இருக்குதுங்க. மாடும் நல்ல தரத்துலையும் இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சுழி சுத்தம், கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்குங்க. கண்டிப்பாக நாட்டு கன்று போடும், அதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். லோக்கலில் இருந்த மாடு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கன்று போடுறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கான இந்த உத்தரவாதங்கள் கண்டிப்பாக உண்டுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாவது ஈத்துங்க. பல் வந்து கடை கடை பல்லுங்க. கறவைக்கு கால் அணைக்கணும். தலையீத்தில் ஒன்று ஒன்றரை கறந்துருக்குதுங்க. இன்னும் பதினஞ்சு நாளில் கன்று போடும். செவலை மாடு ரெண்டாம் ஈத்து பதினஞ்சு நாளில் கன்று போடுறது. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கக்கூடிய மாடு. தலையீத்தில் ஒன்றொன்றை கறந்தது. தேவைப்பட்டதுன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. மாடு சந்தைக்கு போனால கறி மதிப்பில் என்ன விற்குமோ அதே மதிப்பில் தான் நாமளும் சொல்லியிருக்கிறோங்க. நிறை சினை அப்படிங்கிறதுக்காக எதுவும் சேர்த்தியும் இல்லை. அதனால் நீங்கள் பாலை கறந்துட்டு விற்றீங்கனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டம் போகாது. மாடு பால் கறந்துட்டு விற்கும்போது குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சி ரூபா, கன்று வந்து காலை கண்ணோ கிடாரி கண்ணோ ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம விற்பனை செய்ய முடிஞ்சதுன்னா என்ன தீவனம் போடுறோமோ அதுக்கான பாலை கறந்துக்கிறோம். திருப்பி விற்றிங்கனாலும் சினையே பண்ணாமல் விற்றாலும் நமக்கு நட்டம் போகாத விலையில் தான் நம்ம கொடுத்துருக்குறோங்க. குடல் புழு நீக்கம் பண்ணிட்டோம். நல்ல மாடு, பல் கடைமுளைப்பு ரொம்ப இளம் பொருளுங்க. மேய்ச்சல் முறையிலையும் இருந்தது, வளர்ப்பு முறையிலையும் கட்டுத்தரையிலையும் இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் நீங்கள் தாராளமாக தேர்வு பண்ணி செவலையில் விருப்பப்பட்டு வாங்கினீங்கன்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக உண்டுங்க. விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய். பதினஞ்சு நாளில் கன்று போட்டுருங்க. காங்கேயம் கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு பெண்கள் குழந்தைகள் கூட பிடிக்கலாமுங்க. தலையாடுறதுங்கிற அந்த கெட்ட குணம் எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவை வந்து கால் அணைச்சி தான் சும்மா பேருக்காக அணைச்சி கறக்கணுங்க. தலையீத்தில் ஒன்றொன்றை கறந்துருக்குது. இது இரண்டாவது ஈத்து, அதே கறவையை எதிர்பார்க்க முடியும். விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.